ஹலோ, உங்க பேர் என்ன?
இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஏதோ ஒரு விதத்தில்
நாணம் எதற்கு மார்பில் சாயும் போது
பேரிழந்து போனாலும் விடுதலாக இருக்கின்ற எங்கள் புறமே தேசத்து உறவுகளை சேர்ந்த
பூமியின் வாழ்க்கை அன்பில் வாழ்ந்து
பாடல் பாடுகின்ற பொழுது பிழை விட்டு விட்டேன் என்று கில்மிசாவுக்கு தெரிஞ்சிட்டு.
அருகம் போலாகிறேன்.
கில்மிஷாவினால் இந்த மக்களுக்கு தன் சார்பாக சில உதவிகளும் வந்து.
லட்சியங்கள் இன்றோடு.
அனைவருக்கும் வணக்கம். அண்மையில கிளிநொச்சியில வன்னி விழிப்புணர்வற்றோர் சங்கத்தால் ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தார்கள். இந்தியாவிலிருந்து கூட பாடகர்கள் எல்லாருமே வந்திருந்தார்கள். இரண்டு பாடகர்கள் இந்தியாவிலிருந்து வந்திருந்தார்கள். அப்பொழுது இங்கே இடம்பெற்ற பல சுவாரஸ்யமான விடயங்களை தான் இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு கொண்டு வரலாம் என்றிருக்கிறேன். ஏற்கனவே நான் ஒரு காணொலி இது சம்பந்தமாக பதிவிட்டிருக்கின்றேன். அந்த காணொலியில் இடம்பெறாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு கொண்டு வருகின்றேன். இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய பாடல்கள், சாதாரணமாக பாடல்கள் மேடை ஏறி பாடிவிட்டு சென்று விடுவார்கள். இங்கே நாங்கள் பார்க்கலாம், இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த பாடல்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களோடு ஒன்றாக இணைந்து அவர்களுடைய வழிகளை புரிந்து கொண்டு இங்கே அவர்கள் வந்ததே இவர்களை ஆற்றுப்படுத்துவதற்காக, அதாவது தங்களுடைய குரல் மூலம் இனிமையான பாடல்களை பாடி அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த வழிகளை சிறிது நேரங்களுக்கு இல்லாமல் செல்வதற்காக, அவர்களை ஆற்றுப்படுத்துவதற்காக இந்த இடத்துக்கு வருகின்றிருக்கார்கள். குறிப்பாக விழிப்புணர்வற்றோர், அதாவது யுத்தத்தாலே தங்களுடைய அவயவங்களை இழந்தவர்கள், கண் பார்வை இல்லாமற் போனவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமானக்கும் அதிகமானவர்கள் இந்த இடத்துல இருக்கிறார்கள். அதனால் அவர்களை வந்து சிறிது நேரம் சந்தோஷப்படுத்துவதற்காக தங்களுடைய இசையிலே மூழ்கச் செய்து அவர்களை ஆற்றுப்படுத்துவதற்காக தான் இங்கே வந்திருந்தார்கள். அவர்கள் வந்திருந்தவர்கள் இங்கே தங்களுடைய அந்த செயலை வந்து மிகவும் சிறப்பாக செய்திருந்தார்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான காட்சிகளை வந்து நாங்கள் பார்த்திருக்க இயலாது. இங்கே இருந்து வந்திருக்கக்கூடிய பாடகர்கள் எங்களுடைய மக்களுடன் இணைந்து அவர்களை ஆற்றுப்படுத்துகிற செயற்பாடுகள், அவர்களுடன் இணைந்து அவர்களும் பாடுகிறார்கள், அவர்களை பாட வைத்து மகிழ்கிறார்கள். அப்படியாக இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த விடயங்கள் வந்து உண்மையாகவே ஒரு பாராட்டத்தக்க விடயமாக இருந்தது. பாடகர்கள் என்பதையும் தாண்டி அவர்களுடைய வலிகளை வேதனைகளை புரிந்து கொண்டவர்களாக இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு பாடகரும் கூட பார்வையில்லாதவர் என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு இன்னொரு விஷயம். ஆறாத வடுக்களை, யுத்தம் தந்த வடுக்களையும் சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு இவர்களுடைய இந்த நிகழ்ச்சி ஒரு உண்மையாகவே ஆற்றுப்படுத்தலாகத்தான் அமைந்தது. மேடையேறி பாடும் பாடகர்களை மட்டுமே கண்டு கொண்டிருந்த எமக்கு இப்படியான நிகழ்வுகளை காண்பது உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே அமைந்திருந்தது.
வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானம் அளவை யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம், லட்சங்கனவு ஓடும் லட்சியங்கள் நின்றோடும், உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு. மனிதா உன் மனதை கேறி விதை போடு மரமாகும். அவமானம் படுதோல்வி எல்லாமே உறவாகும். தோல்வி இன்றி வரலாறா, துக்கம் என்ன என் தோழா? ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும். மனமே பூமனமே நீ மாறிவிடு.
அப்படியாக அங்கே இருந்திருக்கக்கூடிய பாடகர்களை பாட வைத்து அவர்களுடைய குரல்களை கேட்டு ரசிக்கிறார்கள். அதே சமயம் அவர்களும் அவர்களுக்கு முன்னே பாடுகிறோம், ஒரு பாடகர்களுக்கு முன்னே நாங்கள் பாடுகிறோம் என்ற மகிழ்ச்சியில் தங்களுடைய திறமைகளை வந்து அவர்களும் வெளிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள்.
இவருடைய இவருடைய கணவருக்கும் இரண்டு கண்ணுகளும் பார்வை இல்லை, யுத்தத்தால் பார்வை இழந்துட்டு.
அது அவங்களோட பையன். ஹாய், ஹலோ, உங்க பேர் என்ன?
கை விடுங்க.
உங்க பேர் என்ன?
பேர் பேர்
சசி சஸ்வின். சஸ்வின்.
தம்பி டயானா மூன்று
மூன்று
நாலு வயசா?
ஒரு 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 ஆ.
தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடி வாழ்த்து பாடு. கருணை பொங்கும் உள்ளங்களுண்டு, கண்ணீர் துடைக்கும் கைகளும் உண்டு. இன்னும் வாழணும் நூறு ஆண்டு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம்? அழகே பூமியின் வாழ்க்கை அன்பில் வாழ்ந்து விடை பெறுவோம்.
ரொம்ப ரொம்ப பயங்கரமா பயங்கரமா பாடுனீங்க அம்மா.
ம்.
நான்
என்ன புருஷோத்தமனோட பாட போறீங்களா?
சேர்ந்து பாடுற மாதிரியா? அவங்களோட
ஆ, சேர்ந்து பாடுங்க.
அப்படியா?
ஏதாவது ஒரு பாட்டு சொல்ல அவங்களுக்கு தெரியுமான்னு கேளுங்க.
ஐயா, இப்போ வந்து நாங்கள் டயானியும் புருஷோத்தமன் அவர்களும் இணைந்து ஒரு பாடல் ஒன்று இப்போ உங்களுக்காக.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதில் பாடி பார்த்துட்டு மேடையில் பாடுவோம்.
தாராளமா தாராளமா பாடலாம்.
ரைட், எல்லாரும் வந்துட்டீங்களா?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
பையன் சஸ்வின்.
சரி தயானி, ரெடியா?
என்ன பேரு? சஸ்வின்.
Ready, one two three four.
okay. நிலா கல்யாணத்தே நிலா காய்ச்சாத பாலிலா. Thank you, thank you, thank you.
super.
அப்படியாக அந்த இடத்திலே அவர்களும் பாடல்களை பாடி அவர்களையும் பாட வைத்து அந்த இடத்திலே மகிழ்ந்திருந்தார்கள். மகிழ்ச்சியாக சில நேர பொழுதுகளை வந்து அந்த இடத்திலே கழித்திருந்தார்கள். அதே சமயம் இங்கே வந்து அவர்களுடைய அந்த இசை நிகழ்ச்சியும் வந்து அரங்கேறி இருந்தது. அந்த இசை நிகழ்ச்சி தொடர்பான காட்சிகளை வந்து நான் மற்ற காணொலியில் சிறிது காட்சிப்படுத்தி இருக்கின்றேன். அதிலே காட்சிப்படுத்தாத பல விடயங்களை இந்த தொகுதியிலும் வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். அவர்களுடைய அந்த இசை நிகழ்வின் பொழுது எங்களுடைய ஈழத்து குயில் தன்னுடைய பாடல் திறமையை வழிகாட்டி வெற்றிகளை பெற்றிருந்த ஈழத்து குயில் கில்மிஷாவும் இந்த இடத்துல கலந்து அவர்களுடன் சிறப்பித்திருந்தார்.
எம்மை எங்கள் உரிமைகளை தட்டி தந்து இந்த அளவுக்கு வீறுகளை போட்டுக் கொண்டிருக்கின்ற வன்னி விழிப்புணர்வு சங்கம் இன்றைக்கு காணல் நீராய் கண்ட கனவுகள் எல்லாம் போகும் என நாம் எண்ணி பார்த்திருந்த வேளை அந்த கனவுகள் எல்லாம் ஒன்றொன்றாய் நிறைவேறுகின்றதென்றால் அதே முகம் தெரியாத எங்களுக்கு முகவரி தருகின்ற வேரிழந்து போனாலும் விழுதலாக இருக்கின்ற எங்கள் புலம்பெயர் தேசத்து உறவுகளை சேர்ந்ததாகும். அவர்களை எம் இதயத்திலே நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் இந்த அருமையான வன்னிநாதம் என்ற எங்கள் இசை கனவு காணல் நீராய் போகுமா என்று எண்ணியிருந்தோம். இன்றைக்கு உச்சம் தொடும் அளவிற்கு மிக பிரமாண்டமான ஒரு இசை பிரவாகத்திலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம்.
இந்த மேடையிலே அவர்களுடைய இசை நிகழ்வுகள், அதோட இங்கே இருக்கக்கூடியவருடைய பாடல்கள் என சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த அதே சமயத்திலே இங்கே வந்த ஒரு இசைத்தட்டு வெளியிடம் இடம்பெற்றிருந்த நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கலையுலா என்று சொல்லப்படுகின்ற சி சுடர் அவர்களினால் வெளியிடப்பட்ட அந்த இசைத்தட்டும் இங்கே வெளியிடப்பட்டது. அதோடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கில்மிஷா அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த வன்னி விழிப்புணர்வு சங்கத்திற்கு தன்னால் முடிந்த அந்த உதவியினை வந்து இந்த இடத்துல செய்திருந்தார்.
சிறு வயதிலும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஏதோ ஒரு விதத்தில் தனது பணியை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற அந்த மிகப்பெரிய உள்ளத்தை இங்கே வரவேற்றுக் கொள்கிறோம்.
கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. பூமியில் பூமியில் இன்பங்கள் என்றும் குறையாது. வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும் குறைகள் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை யாவும் சென்றிடுமோ. விடைபெறும் நேரம் வரும்போதும் சிரித்திடு என்று சொல்லிடுமோ. பரவசம் இந்த பரவசம் என்றாலும் இன்று நேராமல் இங்கே வாழுமே.
தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. உருகும் உள்ளங்கள் உண்டு, கண்ணீர் துடைக்கும் கரங்களும் உண்டு. இன்னும் வாழணும் நூறு ஆண்டு.
நாமெல்லாம் சுவாசிக்க தனித்தனி காற்று கிடைத்தாலும் மேகங்கள் மேகங்கள் இடங்களை பார்க்க முடியாது. கோடையில் என்று இலையுதிரும், வசந்தங்கள் நாளை திரும்பி வரும். வசந்தங்கள் மீண்டும் வந்து விட்டால் சிரிப்பிலே தந்தது பணவசம் இந்த பணவசம்.
இந்த வாழ்க்கை சொல்லும் பாடங்கள் தானே கேளை. கடவுள் தந்த அழகிய வாழ்வு தொடரும் முழுதும் அவரது வீடு
வாழ்த்து பாடு. உள்ளங்கள் உண்டு கண்ணீர் துடைக்கும் கரங்களும் உண்டு, இன்னும் வாழணும் நூறு ஆண்டு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், நாம் அங்கு கொண்டு செல்வோம். அழகே பூமியின் வாழ்க்கையில் வாழ்ந்து
கடவுள் தந்த அழகிய வாழ்வு தொடரும் முழுதும் அவரது வீடு
இது ஈழத்தமிழருக்கான ஒரு அடையாளம். நான் நினைக்கிறேன் இந்த பாடல் பாடுகின்ற பொழுது பிழைவிட்டு விட்டேன் என்று கில்மிசாக்கு தெரிஞ்சிட்டு டக்குன்னு அவாவே ஸ்டார்ட் பண்ணி திரும்ப பாடுறதுக்கு ஆரம்பித்தது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. காற்றில் எந்தன் கீதம் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை வழங்குவதற்கு வன்னிநாதம் இசைக்குழுவினுடைய பாடகி டயானி அழைப்பதோடு
காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே. காற்றே எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே. அலை போல நினைவாக சுகமிது ஏதும் மாலை நேரம் காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போல என்னுள்ள வீணை ஒரு ராகம் கேள அன்புள்ள நெஞ்சம் காணாதோ ஆனந்த ராகம் பாடாதோ எந்தன் ராகம் இந்நேரம் மீட்டும் காற்றே எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே.
அந்தியில பந்தடிச்சு ஆடி விளையாடு, நீலி தந்தி ஒன்ன நீட்டிக்கிட்டு முந்தி வந்து பாரு. பொழுதிருக்கும் போதே புகழ் தேடு, இளமையது போனா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே வாழைக்குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே.
நேசமாக பேசினாலும் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சினாலும் இன்பம் மலருமா. நேசமாக பேசினாலும் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சினாலும் இன்பம் மலருமா.
கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா. இதயவானிலே இன்ப கனவு கோடியே, கனவு கோடியே. உதயமாகியே ஊஞ்சலாடும் போதிலே, ஆடும் போதிலே. அந்த நிலையை நாடும், அந்த நிலையை நாடும் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒரு கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா? கண்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? தட்டுங்கள் music. Thank you very much.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும்.
மாங்கல்யம் தவழும் மதராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். மாங்கல்யம் தவழும் மதராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். எடுத்தாலும் என்ன ஏழு ஜென்மம் நீதானே கண்ணே எனக்கேற்ற மனைவி. ஆனந்தம் விளையாடும் வீடு நான்கு அன்பில்கள் ஒன்றான கூடு இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆசை எப்பொழுது என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை வழங்குவதற்கு ஈழத்துக்குயில் கில்மிசா அவரோடு இணைந்து ஸ்ருதிலயா இசைக்குழுவினுடைய பாடகன் நவீன் அவர்களையும் அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
ஆசை எப்பொழுது, ஆசை தீரும் தாளம் எப்பொழுது?